நுனிநாவும் நுனியனவும் பொருந்த பிறக்கும் டகரமும் நகரமும், அதனை அடுத்து நுனிநாவும் பல்லும் பொருந்த பிறக்கும் தகரமும் நகரமும், இறுதியில் ஈரிதழ் ஏ பிறக்கும் பகரமும் மகரமும் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை அடுத்து யரல யா ரா லா வா ழ லா ரா நா என்ற எழுத்துக்கள் இடம்பெறுகின்றன. மெய்யெழுத்துக்களின் வைப்பு முறையிலும் தமிழுக்கும் வடமொழிக்கும் இடையே ஒரு ஒற்றுமை காணப்படுகின்றது. அடைப்பொலி முதலிலும் அதனை அடுத்து அதன் மூக்கொலியும் இறுதியில் பிற எழுத்துக்களும் இடம்பெறும் Tamil மெய்யெழுத்துக்களின் வைப்பு முறையை போன்றே வடமொழி மெய்யெழுத்துக்களின் வைப்பு முறையும் அமைந்துள்ளமை எண்ணத்தக்கது. ஐரோப்பிய மொழி குடும்பத்தின் கீழ் வரும் மொழிகளுள் வடமொழியிலும் பிற இந்திய மொழிகளிலும் வைப்பு முறைகளை, அதாவது உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் தனித்தனியே வைக்கப்பட்டிருப்பது, மெய்யெழுத்துக்கள் அடைப்பொலி, அதனை அடுத்து அதன் இணை மூக்கொலி, அதனை அடுத்து பிற எழுத்துக்கள் வைக்கப்பட்டிருப்பது, இந்த இரண்டும் காண முடிகின்றது. ஆனால் இம்மொழிகள் தவிர்த்த பிற ஐரோப்பிய மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகளில் இவ்வைப்பு முறை பின்பற்றப்படவில்லை. எனவே இவ்வைப்பு முறை தமிழிலிருந்து வடமொழிக்கு சென்றிருக்க வேண்டும் என்ற முடிவிற்கு வரலாம். மேற்கூறியவற்றை நோக்கும்போது நெடுங்கணக்கு வைப்பு முறையும் மெய்யெழுத்துக்களின் வைப்பு முறையும் இந்தியா தவிர்த்த பிற நாடுகளில் வழங்கப்படும் ஐரோப்பிய மொழி குடும்பத்தின் கீழ் வரும் எந்த மொழியிலும் இடம்பெறவில்லை. இந்தியாவில் வழங்கும் ஐரோப்பிய மொழி குடும்பத்தை சார்ந்த வடமொழியிலும் பிற இந்திய மொழியிலும் மட்டுமே காண முடிகின்றது. இவ்வைப்பு முறையை பின்பற்றாத ஐரோப்பிய மொழி குடும்பத்திலிருந்து அதனை வடமொழி நிச்சயமாக பெற்றிருக்க இயலாது. எனவே Tamil மொழி வடமொழிக்கு கொடுத்த கொடையே இவ்வைப்பு முறை என்ற முடிவிற்கு வரலாம். நன்றி.
வடமொழி அதை பெற்றிருக்க வேண்டும் என்றால் வடமொழியில் எப்படி ககரம் கா கா என்று பிறந்தன? அப்போது தமிழுக்கு பிந்தைய காலத்தில் வடமொழி பிறந்தது என்று ஆகிவிடுவேன்.
அதாவது அந்த ஒலிகள் வடமொழியில் முதலிலே இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்தோ ஐரோப்பிய மொழி ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டால் தம் உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் விரவியே வருகின்றன. இந்த விரவி வரக்கூடிய இந்த கூறு, இந்த பண்பு இந்தோ ஐரோப்பிய மொழிகள் அனைத்திலுமே காணப்படுகின்றன. Greek, Latin, Indo Iranian language எல்லா மொழிகளில் பார்த்தாலும் இந்த வைப்பு உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கக்கூடிய இடம் அங்கு இல்லை. எல்லாம் விரவியே வருகின்றன. Tamil மொழியிலும் வடமொழியிலும் இருக்கின்றது. பிற மொழிகளில் இல்லாத இந்த பண்பு எங்கிருந்து சென்றிருக்க வேண்டும்? முதலில் அடிப்படையாக தமிழில் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் வடமொழி இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்தில் ஒன்றாக வருகின்றது. ஆகியால் அங்கிருந்து நிச்சயமாக பெற்றிருக்க முடியாது. ஆகையால் அது இங்கிருந்து தான் சென்றிருக்க வேண்டும். ஐயா கேட்டது போன்று அவன் சமஸ்கிருதம் பின்னாளில் தோன்றியிருக்க வேண்டும் என்ற கருத்து வருகின்ற எழுத்துக்கு மட்டும்தான், இந்த வைப்பு முறைக்கு மட்டும்தான் முதலிலேயே மொழி நிச்சயமாக இருந்திருக்கும், வடமொழி இருந்திருக்க வேண்டும், அந்த ஒலிகளும் இருந்திருக்க வேண்டும். அந்த அவங்க அந்த க க அந்த நான்கு காக்களும் நிச்சயமாக முதலிலே இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த எழுத்துக்களின் வைப்பு முறை அந்த மொழி குடும்பத்தில் இல்லாத ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கிருந்து தான் அங்கு சென்றிருக்க வேண்டும்.
ஏனென்றால் இந்த வைப்பு முறை அந்த உயிரெழுத்துக்களை தனித்தனியாக மெய்யெழுத்துக்களை தனித்தனியாக பிரித்து வைத்திருப்பது, மெய்யெழுத்துக்களை முதலில் அடைப்பொலியையும் அதனை அடுத்து அதற்கு இன மூக்கொலியை கொடுத்துவிட்டு பிற எழுத்துக்களை இறுதியில் வைத்துள்ள இந்த பண்பு, அந்த முறை சிறப்பாக இருக்கின்றது. இதை பின்பற்றி வடமொழியும் இதனை கொண்டிருந்திருக்கு.
குறில் எகரம் குறில் உகரம் இல்லாத ஒரு மொழியிலிருந்து தான் நாம வந்து அந்த வரி வடிவத்தை பெற்றிருக்கோம்னு எழுதியிருக்காரு. அதுக்கு ஏதாவது கொஞ்சம் நீங்க விளக்கம் இருந்தா அது நல்லது. அதாவது குறில் எகரம் குறில் உகரம் இல்லாத ஒரு மொழியிலிருந்து தான் நாம வரி வடிவத்தை பெற்றிருப்போம் போல இருக்குது.
குறில்
ஏன்னா நம்மகிட்ட குறில் எகரம் குறில் உகரம் இல்லை, அதுக்குதான் நம்ம வந்து புள்ளி வைக்கிற மரபு வந்ததுங்கிறத சொல்றாரு அவர்.
சரி,
அவர் சொல்லும்போது இந்த உங்களுடைய கருத்துக்கு கொஞ்சம் மாறான ஒரு கருத்து அங்க இருக்க மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி ஒரு மொழி வரி வடிவத்தில் இல்லை. அதான் அதாவது என்னுடைய இது கன்விக்ஷன் என்னன்னா, உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் தனித்தனியாக பிரித்து வைக்கக்கூடிய அந்த முறை எனக்கு நான் பார்த்த அளவில் எந்த மொழியிலுமே இல்லை. Tamil மொழிக்கு மட்டுமே இருக்கின்றது. வட இந்திய மொழியில் வடமொழியிலும் பிற இந்திய மொழியிலும் இருக்கின்றன. வடமொழியிலிருந்து பின்பற்றப்படுவதுதான். அதனால நிச்சயமாக இந்தோ ஐரோப்பிய மொழி முறை இது இல்லை. அப்ப எங்கிருந்து சென்றிருக்க வேண்டும்? இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் இல்லாத அந்த முறையை வடமொழி பின்பற்றுகின்றது. அப்ப எங்கிருந்து சென்றிருக்க வேண்டும்? இங்கு இருக்குது. அதனால இந்த முறை இங்கிருந்து அங்கு சென்றிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சிறப்பாக அந்த வடமொழி அசோகன் பிராமிக்கும் இதுக்கும் வந்து அதுல இல்லாத எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள் ரகரம் ரகரம் போன்றவை இருக்கிறது. அதனால தென்னகத்திலிருந்து இந்த மொழி அந்த அந்த வரி வடிவம் தோன்றியது என்றெல்லாம் அந்த ஐராவதம் மகாதேவன் பேராசிரியர் போன்றவர் சொல்லுகிறார்கள். அந்த கருத்துக்கு வலு சேர்ப்பதாக இவர் வந்து இங்கிருந்து இந்த நெடுங்கருக்கு வடமொழிக்கு சென்றிருக்க வேண்டும் என்று ஊகங்கிறார். இதில் தொடர்ந்து முத்துராம பிள்ளை அவர்கள் பணி செய்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி.
நாதம், விந்து, கலை இந்த மூன்று தான் எல்லாவற்றுக்குமே அடிப்படை ஆதாரம். என்னுடைய கட்டுரையின் தலைப்பு எழுத்தின் மெய்ப்பொருள். அதுதான் நாதம், விந்து, கலை. உலகம் அத்த பிரபஞ்சம், சப்த பிரபஞ்சம் என்று இரண்டாக பிரிகின்றது. அத்த பிரபஞ்சம், சப்த பிரபஞ்சம். அத்த பிரபஞ்சம் 224 புவனங்கள் அத்த பிரபஞ்சம். சப்த பிரபஞ்சம் ஒலி. அந்த ஒலிக்கு எத்தனையோ மாறுகள் சொல்கின்றார்கள். நான் பேசப்போவது இப்போது நீங்கள் எங்கு ஆரம்பிக்கின்றீர்களோ அதற்கு முன் சென்று நான் தொடர்கின்றேன். அதனால் உங்களுக்கு நீங்கள் நினைப்பதெல்லாம் என்னுடைய நான் சொல்வதற்கு தடையாக இருக்காது. நீங்கள் என்னிடம் நீங்கள் கேள்வியும் கேட்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் எங்கு ஆரம்பிக்கின்றீர்களோ அதை தாண்டி தாண்டி அங்கு முன் செல்கின்றேன். என்னுடைய மொழி Tamil மொழி. அந்த மொழிதான் உலகத்தின் முதல் மொழி. அந்த முதல் மொழி இருந்துதான் மற்ற மொழிகள் உருவாயின.
எனவே முதலிலே இருந்தது Tamil மொழியினுடைய உயிர் 9 9 தான். மெய் 27 இப்படியாக செல்கின்றது. அடுத்து கட்டுரையை பார்க்கின்றேன். எனவே அந்த அடிப்படையில் நான் சொல்கின்றேன். உயிர்கள் தன் கருத்தை வெளியிட ஒலிகளை எழுப்புகின்றன. இந்நிலை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிகழ்ந்து வந்துள்ளது. அவற்றில் மனிதனின் ஒலி மட்டும் சீரமைக்கப்பட்டு மொழி என்ற பெயர் பெற்றது. தமிழில் இப்பெயர் எனினும் மற்றையும் ஏறத்தாழ இப்போதனவே. அதுவே மீண்டும் மீண்டும் சீரமைக்கப்பட்ட போது செவ்வியல் மொழி ஆயிற்று. Tamil செவ்வியல் தன்மை பெற்றதற்கு அதன் எழுத்து மிக முக்கிய காரணம். எழுத்து ஒரு மொழியின் வேர். வேரின் மகிமை மகத்துவம் எல்லோரும் அறிந்தது அது. ஆனால் Tamil எழுத்துக்களின் மகிமை சொல்லற்கரியது. அவை இன்னும் வெளிக்கொணரப்படாமலேயே உள்ளன. ஒரு மரத்தின் வேரை மறந்துவிட்டு நேரே உச்சிக்கு போக முடியாது. ஆனால் இன்றைய நிலையில் வேரை அறிந்தவர் யாரும் இல்லை. அதை பற்றி கவலைப்படுபவரும் இல்லை. அது நம் தலையெழுத்து. இதுவரை ஈண்டு எழுத்து எழுத்து என்று கூறியதெல்லாம் இல்லை இல்லை, எல்லோரும் கூறுவதெல்லாம் வரி வடிவத்தையே என்று நினைக்கக்கூடாது. எழுத்து என்றால் ஒலி என்று உறுதி பூண்ட மனிதன் அன்று நாம் இன்று குறிப்பிடவன இன்றைய மனிதனை அல்ல, அன்றைய மனிதனை அல்ல, நேற்றைய மனிதனை அல்ல, மற்ற என்ன எனின் மனிதன் என்ற கோட்பாட்டை, மனித தன்மையை, மனித நேயத்தை, மனித ஆற்றலை, மனித தொடர்பை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படித்தான் எழுத்தை பற்றி நாம் கூறுவதென்றால் அன்றிருந்த எழுத்துக்களை பற்றி, நேற்றிருந்த எழுத்துக்களை பற்றி இல்லை, இன்றைய எழுத்துக்களை பற்றி கூர்ந்து நோக்க வேண்டும். எனவே தொல்காப்பியர் எழுத்தின் வரலாறு, அதன் தன்மை, அதன் இன்றைய கூறுகள் பற்றி கூறும்போது எழுத்தெனப்படுவ அகர முதல் நகர இருவாய் முப்பத்து என்ப சார்ந்தவர்கள் மரபின் முந்தளங்கடையே என்று கூறினார். இதற்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியர் எழுத்தின் வடிவம் தன்மை நமக்கு உணர்த்தல் ஆகாமையின் ஆசிரியர் உணர்த்திட்டிலர் என்று உரை எழுதினார். நச்சினார்க்கினியர் கூறியதிலிருந்து எழுத்திற்கு ஒலி வடிவத்திற்கு என்றால் வரி வடிவம் எப்போது ஒன்று வேண்டுமானாலும் எப்போது எந்த தன்மையும் அடையும். ஆனால் ஒலி அப்படி கிடையாது. ஒலி வடிவத்திற்கு வடிவம் உண்டு என்பதும் அதன் தன்மை பல என்பதும் மற்றும் மற்றும் பல பொருட்கள் குணங்கள் இன்னும் எவையவையோ உள்ளன என்பதும் விளங்கும் என்று கூறினார். தொல்காப்பியர் இவற்றை கூறாத